வணக்கங்க. ஆனந்தம்பாளையத்துலேருந்து வரோம். என் பேர் ஈஸ்வரன். எங்கள் வீட்டுக்காரி பேர் பூங்கொடி. எங்கள் பொண்ணு பேராண்டி எல்லாம் வந்திருக்கிறோம். இந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு பார்த்தா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உடம்பு சரியில்லாம போச்சு. எனக்கும் எங்கள் வீட்டுக்காரிக்கும். ரெண்டு பேரும் அட்டன் டைமில் ஒரே மட்டும் படுத்துக்கிட்டோம். ஒரு 7-8 மாதம் எல்லா ஆஸ்பத்திரிலையும் போய் வைத்தியம் பார்த்தோம், ஒன்றும் வேலைக்காகல. அந்த மாதிரி நேரத்தில் பாபா வந்து எவ்வளவோ உண்டு, ஒரு குட்டி குழந்தையா கனாவில் வந்து எங்களை கூட்டிக்கிட்டு வந்தார். எங்கடா வராரு கூட்டிக்கிட்டு ஒரு குழந்தை வந்து கூட்டிக்கிட்டே வருதே அப்படின்ட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக கோயிலுக்கு கூட்டியாந்து இதே பாபா கோயிலுக்கு கொண்டாந்து நிறுத்தினாரு. அந்த குழந்தை நிறுத்தி, எனக்கு ஒரு 90 ரூபா காணிக்க வைக்கப்பா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நடந்து நீங்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. நாங்கள் வீட்டில் திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா அந்த குழந்தைய காணோம். இந்த மாதிரி வந்து ஒரு குழந்தை கூப்பிடுச்சு அப்படின்ட்டு காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ரெண்டு பேரும் அந்த அதே மாதிரியே வந்தோம். அந்த குழந்தை கூட்டி அந்த வழியிலேயே வந்தோம். வந்து பார்த்தா பாபா கோயிலுக்கு வந்தோம். வந்து அதே மாதிரியே காணிக்கை வச்சுட்டு சாமி கும்பிட்டு போனோம். திருப்பி மக்காத வாரம் இடையில வந்தோம். அப்போ ஒரு பொண்ணு வந்து வந்தது கோயிலுக்கு. இந்த மாதிரி எங்களுக்கு உடம்பு சரியில்லம்மா அப்படின்னு சொன்னோம். அந்த பொண்ணு இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஆஸ்பத்திரி வைத்தியமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாகாதப்பா, ஒரு நாட்டு வைத்தியத்துக்கு போங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நோய் சரியாயிரும் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னது. சரி, பாப்பா தான் இந்த பொண்ணுடைய ரோகத்தில் சொல்லுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு நாட்டு வைத்தியத்துக்கு போனோம். போய் ஒரு 2 வாரம் தான் ரெண்டு பேர்த்துக்குமும் படிப்படியாக சரியாயிடுச்சு உடம்பு. சரியானதுலேருந்து நாங்கள் அடிக்கடி வாரத்தில் ஒருக்கா, மாதத்துக்கு 2 டைமு, இந்த மாதிரி எப்பப்போ எங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த பாபாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களை போல இன்னும் நிறைய பேர் நம்பி இந்த பாபாவை வந்தால் தீராத பிரச்சனையும் தீரும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. என்ன உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா, திடீர்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரிக்கு வாய் கண் எல்லாம் ஒவ்வொரு கடையும் இழுத்துருச்சு. ஒரு கண்ணு முழிச்சு கண்ணு ஒரு 4 மாசமா மூடவே கிடையாது. முழிச்சது முழிச்சு மாதிரி நின்று போச்சு. நாங்களும் எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போனோம். அதே மாதிரி நேரத்தில் திடீர்னு பார்த்தா எனக்கும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் வலி வந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு காலே வரல. நின்னா ஒரு 5 நிமிஷம் மேலே நின்னா மயக்கம் வந்துடும், 5 நிமிஷம் உக்காந்தா மயக்கம் வந்துடும். இந்த ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒரு 4 மாசமா நாங்களும் போகாத ஆஸ்பத்திரியில் போய் எல்லாம் சுற்றி களைச்சு போய் தான் அப்புறம் தான் இந்த பாபா வந்து ஒரு குழந்தை ரூபத்தில் எங்களை கூப்பிட்டாரு. கூட்டிக்கிட்டே நடக்க வச்சே என்னை கூட்டிகிட்டு வந்தார். இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து கீழே சின்ன குட்டி பாபா சிலை இருக்கு, சிலைக்கிட்ட கொண்டாந்து என்னை நிறுத்தி, எனக்கு ஒரு 90 ரூபாய் காணிக்க, நீ எப்போ வந்தாலும் எனக்கு 90 ரூபா மட்டும் காணிக்க வைக்கணும்பா, அதுக்கு மேலேயும் வைக்கக்கூடாது, அதுக்கு கீழே வைக்கக்கூடாது, வச்சுட்டு எனக்கு ஒரு தீபம் ஏற்றி கும்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மறைஞ்சிருச்சு.
அது விடிஞ்சு அதே மாதிரியே நாங்கள் வந்தோம். வந்து தீபம் போட்டு 90 ரூபாய் காணிக்கை வச்சுட்டு ரெண்டு பேரும் போயிட்டு மக்காது வாரம் வந்தோம். மக்காது வாரம் வரக்கல தான் ஒரு பொண்ணு ஒன்று இந்த மாதிரி நாட்டு வைத்தியம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது வந்து கோயிலில். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் போய், அம்மம்மா இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேத்துக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, இந்த மாதிரி கனவுல பாபா வந்து சொல்லி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்னோம். அந்த பொண்ணு திடீர்னு என்ன நினச்சதுன்னா, நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாங்க, திடீர்னு ஒரு நாட்டு வைத்தியத்துக்கு போய் பாருங்க, நோய் உங்களுக்கு சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருச்சு. சரி, என் பாபா தான் இந்த பொண்ணோட ரூபத்துல வந்து இப்படி சொல்றாரு, ஏன்னா குழந்தையோடைய ரூபத்திலே வந்து நம்மளை கூப்பிட்டவரு நம்மளுக்கு வைத்தியமும் இவரே சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்பி ரெண்டு பேரும் நாட்டு வைத்தியத்துக்கு போனோம். நாட்டு வைத்தியத்துக்கு போய் இந்த மசாஜ் மாதிரி பண்ணுனாங்க. எனக்கு அந்த இடுப்பு வலி வந்து சரியாயிருச்சு. ரெண்டே வாரத்துல என்னுடைய பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு நல்லா நடக்கிறேன், நிற்கிறேன், எல்லாமே ஆயிருச்சு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரிக்கும் அதே மாதிரி ரெண்டே வாரத்தில் அந்த மூடாத 4 மாசம் மூடாத கண்ணு அந்த கண்ணு மூடுது, வாய் எல்லாம் சரியாயிருச்சு. இப்போ நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக பழைய பிடிக்க எல்லா வேலைக்கும் போகிறோம், வியாபாரமெல்லாம் பண்ணுறோம். இந்த பாபா புண்ணியத்தில் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறோம். இந்த பாபாவை நம்பி, குருவரெட்டியூர் மலை அடிவாரத்தில் இருக்கிற பாபாவை நம்பி அனைவரும் வாங்க, நல்லதே நடக்கும்.